சினிமா வட்டாரத்துல இப்போ ஒரு பயங்கரமான போதைப்பொருள் விவகாரம் வெடிச்சிருக்குது. வளசரவாக்கம் ஏரியால நடந்த அதிரடி ரெய்டுல ஒரு சினிமா நடிகையும் துணை நடிகையும் சிக்கியிருக்கிறது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. முதல்ல விக்னேஸ்வரன் ஒருத்தரை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தட்டி தூக்குனாங்க. அவர்கிட்ட இருந்து மெத்தபெட்டமைன் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. அவர் கொடுத்த தகவலின்படி வெங்கடேஷ்குமார் சிக்கினாரு. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு விசாரிச்சப்பதான் சினிமா நடிகைகளுக்கும் இதுல தொடர்பு இருக்கிறது தெரிய வந்துச்சு. கைது செய்யப்பட்டவங்க கொடுத்த வாக்குமூலத்தை வச்சு போலீசார் ஒரு பெரிய பட்டாளத்தையே வளைச்சாங்க. நடிகை அஞ்சு கிருஷ்ணா, இவங்க ஒரு படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. துணை நடிகை வின்சி, இவங்க பல படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ல பண்ணிருக்காங்க. கார்த்திகா ராஜா, யஷ்வந்த், ஸ்ரீராம், ஆல்வின், தமிம் நிவாஸ்னு ஒரு பெரிய கும்பலே கைதாயிருக்குது. இந்த கும்பல் பெங்களூர்ல இருந்து போதைப் பொருளை கடத்தி வந்து இங்க வித்திருக்காங்க. நடிகை அஞ்சு கிருஷ்ணா வீட்லயே தான் இவங்க மெத் மற்றும் கஞ்சா புகைச்சு பார்ட்டி பண்ணிருக்காங்க. மெத்தபெட்டமைன், கஞ்சா, அதை புகைக்க பயன்படுத்தின மிஷின்கள் மற்றும் அவங்க கிட்ட இருந்த விலை உயர்ந்த செல்போன்கள் எல்லாத்தையும் போலீசார் பறிமுதல் செஞ்சுட்டாங்க. சென்னை கமிஷனர் அருண் இந்த வேலையை செஞ்ச தனிப்படை போலீசாரை பாராட்டியிருக்காரு. இந்த விவகாரத்துல இன்னும் வேற எந்தெந்த சினிமா பிரபலங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு போலீசார் இப்போ தீவிரமா விசாரிச்சுட்டு வராங்க.